இன்னைக்கு பண்ண மாதிரி தினம் தினம் உனக்கு அவ வியாபாரம் பண்ணி கொடுத்தான்னு வை, திருச்சி சிங்காரத்தோப்புல இருக்கிற பெரிய பெரிய பிராண்டுக்கு மத்தியில உன்னோட பொட்டிக்கும் தனி பிராண்ட் ஆயிரும்.
திருச்சியில மட்டும் இல்லக்கா, சென்னை ரங்கநாதன் தெரு, Coimbatore cost road, Tirunelveli town, Madurai மாசி வீதி, சின்ன வீதி, ஆவணி வீதின்னு அத்தனை வீதியும் பொன்னியோட பிராண்டு தாண்டா வளைச்சு வளைச்சு களைகட்டும்.
அண்ணே, நீங்க சொல்றதெல்லாம் நடக்குமா நடக்காதான்னு எனக்கு தெரியல. ஆனா அதை கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குண்ணே.
அதெல்லாம் நடக்கும்டா.
சக்தி, Ponni மாதிரி மார்க்கெட்டிங் பண்ண தெரிஞ்ச ஒரு ஆள் உன் கூட இருந்தா கண்டிப்பா இதெல்லாம் நடக்கும்பா.
பா.
போதும் மாமா, என்ன ரொம்ப புகழ்றீங்க.
நான் ஒன்னும் இல்லாதது சொல்லியம்மா, உண்மையிலேயே உங்ககிட்ட அவ்வளோ திறமை இருக்கு. மனசார சொல்றேன், உங்ககிட்ட இருக்கிற திறமைக்கும் உன் நல்ல மனசுக்கும் நீ ரொம்ப நல்லா வருவம்மா.